Hi friends, welcome to Selvi Onview. இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளைனில் ஆலியா கட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் வீடியோவில் வந்து பிரிண்டட் ஆலியா கட்டு பார்த்துருந்தோம், அதுவும் ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருந்தோம். இன்றைக்கி சேம் ஆஃபர் தாங்க. ஹெவி ரயானு ஆன்யூ பிராண்டுங்க, பெஸ்ட்டாக இருக்கும். உடனே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றேதான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிறாய், என்ன விசித்திரமோ?
Hi friends, welcome to Selvi Onview.
நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
மன்மதனே நீ கலைஞனா, மன்மதனே நீ கவிஞனா, மன்மதனே நீ காதலனா, மன்மதனே நீ காவலனா, என்னை உனக்குள்ளே தொலைத்தேன்.
இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளைனில் ஆலியா கட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் வீடியோவில் வந்து பிரிண்டட் ஆலியா கட்டு பார்த்துருந்தோம், அதுவும் ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருந்தோம். இன்றைக்கி சேம் ஆஃபர் தாங்க. ஹெவி ரயானு ஆன்யூ பிராண்டுங்க, பெஸ்ட்டாக இருக்கும். உடனே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
युवा जो अब डेली आते थे, चार सुबह चार बजे आते थे, पाँच बजे, उनका अपना अपना।